அனுவை இன்னும் காணோம், எங்க போனானே தெரியலையே. நிச்சயதார்த்தம் முடிஞ்சோடனே வீட்டுக்கு வர வேண்டியதுதானே? ஆ சோ கடவுளே, இந்த பிள்ளை எங்க போகுது என்ன பண்ணுது எதுவும் தெரிய மாட்டேங்குது வர வர. ஆமா சரி, மைனிக்கு ஒரு போனை பண்ணி கேட்போம். ஆ மைனி, நான் அனு பிள்ளையே காங்கவே இல்லைங்க, அதனாலதான் ஃபோன் பண்ண பாத்துக்கோங்க. ஆமா எங்க அவ? அங்க வந்தாளா இல்ல அங்கதான் இருக்காளா? என்னாச்சு? ஆ சரி, பிரியா வீட்டுக்கா? அங்க எதுக்கு? ஆ சரி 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 மைனி, வராங்களா இல்ல எப்போ வருவாங்களா? அப்படியா? ஆ சரி சரி மைனி, அப்படின்னா வைக்கேன். ஆ ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ என்னன்னு தெரியலையா. முத்து மாதிரியும் போயிருக்கான்னு சொல்றாங்க. சரி வந்த உடனே என்னன்னு கேட்போம்.
அத்தை.
முத்துமாரி குரல் மாதிரிலாம் இருக்கு. முத்துமாரி உள்ளவா, இங்கதான் இருக்கேன்.
ஆ அனு, அங்க நடந்தது எதுவும் அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம் சரியா? அதுக்கப்புறம் அவங்களும் கஷ்டப்படுவாங்க. ஆ பொறுமையா சொல்லிக்கலாம். அவங்க வீட்டுல எல்லாருக்கும் சம்மதம் தானே சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மையும் வரட்டும், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்கலாம் சரியாம்மா?
ஆ சரி முத்துமாரி.
ம்.
இவ்வளவு நேரம் ரெண்டு பேரும் ஒன்னா தானே வந்தீங்க, இங்க என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க என்ன பார்த்த உடனே?
<laughs> நாங்க என்னத்த பேச வரோம், ஒன்னும் பேசல, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம் சரிங்களா? சரி அத்தை, அப்படியே நான் கிளம்புறேன், நேரமாச்சு. எங்க அம்மா வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, நேரா பிரியா கூப்பிட்டுன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டோமா, அதனாலதான்.
ஏன்பா முத்துமாரி நேரம் இங்க தானே வரணும், வீட்டுக்கு தானே, நீ ஏன் அவங்க வீட்டுக்கு போனா? என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட்டோ, ஏதாச்சும் சொன்னாங்களோ, என்ன பாச்சி?
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பிரியா பேசணும்னு சொன்னா, சரி நான் மட்டும் தனியா போனா ஏதாச்சும் சொல்லுவாங்களேன்னு சொல்லிட்டு அனுவையும் கூட்டிட்டு போனேன், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. நீங்க எதுவும் பயப்படாதீங்க சரிங்களா?
ஆ சரிப்பா. முத்துமாரி
சொல்லுங்க அத்தை, என்னாச்சு?
அது வந்து அது
சொல்லுங்க, எது வந்தாலும் சொல்லுங்க அத்தை.
இல்லையா, உங்க அம்மா ஏதோ மண்டபத்துல கத்திக்கிட்டு இருந்ததா சொன்னாங்க பக்கத்துல இருக்கிறவங்களாம். அதான் ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட்டா என்ன ஏது, உங்க வீட்டுல எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களா, என்ன சொல்றாங்க? இவ வேற தேவையில்லாம மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இவ தானே கஷ்டப்படணும், சொல்லுங்க.
சரிதான் அத்தை நீங்க சொல்றதெல்லாம். இங்க பாருங்க, அவங்க வீட்டுல எல்லாருக்குமே சம்மதம் தான் சரிங்களா? அவங்க பாட்டி முதல் கொண்டு எல்லாருமே அனு கிட்ட நல்லா பேசுனாங்க. அனு கிட்ட வேணா நீங்களே கேட்டு பாருங்க, பாத்து போமா பாத்து போமான்னு அத்தனை வாட்டி சொன்னாங்க. என்ன அவங்க அம்மா மட்டும் தான் கொஞ்சம் கோவமா இருக்காங்க, மத்தபடி எதுவும் இல்ல. அவங்க அண்ணன் பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு இருந்திருப்பாங்க போல, திடீர்னு யாருக்கா இருந்தாலும் ஏத்துக்கணும்னு மனசு கஷ்டமா தானே இருக்கும். என்னத்த சொல்றீங்க? கொஞ்ச நாளா சரியாயிரும். நம்ம அணுவை யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க? எல்லாருக்கும் பிடிக்கும் நம்ம அணுவை.
சரிதான் முத்துமாரி, இருந்தாலும் நம்ம அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நாளைக்கு அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா யாரு போய் பாப்பா சொல்லு? இங்க நான் மட்டும்தான் இருக்கேன், நானும் போயிட்டேனா அந்த பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல, அண்ணன் தம்பின்னு சொல்லி. அதனாலதான் பயமா இருக்கு. கொடுக்கும் போதே நல்லா விசாரிச்சு கொடுக்கணும்ல.
இங்க பாருங்க அத்தை, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க என்கிட்ட, அவ்வளவுதான் சொல்லுவேன். நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க? நான் இருக்கேன் சரிங்களா? அனுக்கு நான் பாத்துப்பேன். கடைசி காலமோ ஃபர்ஸ்ட் காலமோ. இது என்ன பேச்சு நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி பேசாதீங்க என்கிட்ட. ஆமா,
அந்த குடும்பத்துல எப்படின்னு எதுவுமே தெரியலலையா, அதான் பயமா இருக்கு பிள்ளைய கொடுக்கறது. அது வேற வசதியான குடும்பம். நம்ம என்னென்னமோ கேள்விப்படுறோம், இந்த டிவில பாக்குறோம், பேப்பர்ல பாக்குறோம், எல்லாமே பார்க்கும்போது பயமா இருக்குல்லையா எனக்கு.
இங்க பாருங்க அத்தை, நீங்க பயப்படுற மாதிரி அணுவை யாரும் எதுவும் பண்ணிட மாட்டாங்க சரிங்களா? ரகு அணுவை நல்லா பாத்துப்பாங்க, நீங்களே கேளுங்க.
அச்சோ சரி, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
<laughs> சரிம்மா போ, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா.
சரிங்க அத்தை, நான் அப்படியே கிளம்புறேன். எனக்கும் நேரமாச்சு. எங்க அம்மா வர ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேல நான் வீட்டுக்கு போகலன்னா அவ்வளவுதான். மணி ஏழரை ஆக போகுது. ஆமா, நைட் ஆயிட்டு பாத்தீங்களா? சரி, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமா முத்துமாரி, நான் இனிதான் சாப்பிடணும். நீ ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போயேன்.
இருக்கட்டும் அத்தை, பரவாயில்ல. மதியம் சாப்பிட்டது ஒரு மாதிரி தான் இருக்கு. நான் அப்புறம் பிறகு வந்தேன்னா சாப்பிட்டுக்கிறேன். நான் கிளம்புறேன்.
ஆ சரியா, பாத்து போ.
ஆ அனு.
ஆ சொல்லு முத்துமாரி.
அனு, ரகு கிட்ட சொல்லிடு, இப்போதைக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி, சரியா?
ஏன் முத்துமாரி இப்படி சொல்றா?
இல்ல அனு, இப்போதைக்கு நம்ம இதை பத்தி யோசிக்க வேண்டாம். இப்பதான் அவங்க குடும்பத்துல எல்லாருக்கும் ஓகேன்னு தானே சொல்றாங்க. அவங்க அம்மா மட்டும் தானே. நம்ம போயிட்டு பேசுவோம் முதல்ல. ஒரு ஒரு வாரம் கழிச்சு, இல்லைன்னா நாலஞ்சு நாள் கழிச்சு போயிட்டு ரகு வீட்டுல, சரியா? ஆ
ஆ சரி முத்துமாரி, நான் சொல்றேன்.
சரி, அத்தாங்க பாத்துட்டு தான் இருக்காங்க. ஏதாச்சும் கேட்டா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லு, சரியா? பிரியாவை பத்தி சொல்லிட்டு போனாங்கன்னு சொல்லு. ஆ
ஆ சரி முத்துமாரி, பார்த்து போயிட்டு வா.
ஆ சரி மனு, போயிட்டு வரேன். அத்தை போயிட்டு வரேன்.
ஆ சரியா, பாத்து போயிட்டு வா. அனு.
சொல்லுமா.
என் பிள்ளா, இனி அந்த ரகு பிள்ளைகிட்ட போன்லாம் பேச வேண்டாம் சரியா?
ஏன் இப்படி சொல்றா?
இங்க பாருமாக்கா, எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். ஆமா, இப்பவுமே போன் பேசி பழகி இருந்துட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நாளை பின்ன செட் ஆகல ஒத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போன வந்தா உனக்கு தான் கஷ்டமா இருக்கும். அதுக்காண்டி தான் சொல்றேன். ஆமா போ, போய் ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வா. வந்து ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுவோம். நேரம் என்ன ஆகுது?
சரி ஏம்மா, நான் ஒன்று ஒன்று கேட்கவா?
அழுகாதடி, சொல்லி.
உனக்கு அவங்கள பிடிக்கலையா?
அப்படிலாம் இல்ல மக்கா, நம்ம வசதிக்கு மீறிய கல்யாணம் பத்தியா, அதான் பயமா இருக்கு. இப்பவுமே என்ன சொல்றாங்க, நீயும் நானும் சேர்ந்து அந்த பையனை வளைச்சு போட்டுட்டோம், வசதியான வீடுன்னொன்னே இளவரசி எப்படிப்பட்ட பொண்ணை வளர்த்துருக்கா பத்தியா, பிடிச்சதான் பிடிச்சா புளியங்கொம்பை பிடிச்சிட்டா அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாளுங்கடி.
என்னால தானம்மா எல்லாம்.
அப்படிலாம் இல்ல மக்கா, அவங்க பேசுறதெல்லாம் நீ கண்டுக்காத சரியா? அம்மா உன்கிட்ட சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன், இருந்தாலும் சரி எல்லாத்தையும் சொன்னாதானே உனக்கும் தெரியும், அதனாலதான் சொல்றேன். நீ எதுவும் நினைச்சுக்காத, இருந்தாலும் இப்போதைக்கு பேச வேண்டாம், அதனாலதான் சொல்றேன் சரியா?
சரிம்மா.
போ, போய் அழுகாத, மூஞ்ச கை கால் கழுவிக்கிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு வா, சாப்பிட்டுட்டு படுப்போம். நேரம் ஆச்சு பத்தியா, அம்மைக்கு ஒரே உடம்பு முடியல, தலை வலிக்கு, சீக்கிரம் படுக்கணும்.
ஆ சரி. அம்மா வேற இவருக்கு ஃபோன் பண்ணி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம இவர் வேற பத்தரை மணிக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி இனி ஃபோன் பண்ணாதீங்கன்னு சொல்லிடுவோமா? ஏதாச்சும் நினைச்சு பாரோ. சரி சொல்லுவோம்.
அனு, என்ன பண்ணுவ இப்போ நீ? ஆ, ஃபோன் பண்ணுவோமா? உன்கிட்ட பேசணும் மாதிரி இருக்கு அனு. அனு, இப்பதான் நினைச்சேன், அதுக்குள்ள ஃபோன் பண்றியா? அனு, என் தங்கமே, என் பட்டு, என் செல்லம், அம்மு, என்ன பண்றீங்க? ஏன் ஃபோன் பண்ணல நீங்க? ஆ?
ஏன் இப்படிலாம் சொல்றீங்க நீங்க? நீங்க பத்து மணிக்கு தானே ஃபோன் பண்றேன்னு சொன்னீங்க. அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ண வேண்டாம்னு சொல்லலாம்னு இருந்தேன். அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
என்னது, ஃபோன் பண்ணக்கூடாதா? ஆளை பாரு, ஆளை. ஃபோன் பண்ணதான் செய்வேன். அனு, உன்கிட்ட பேசாம என்னால இருக்கவே முடியாது அனு. இங்க பாரு அனு, நீயாச்சும் ஃபோன் பண்ணு, சரியா? ஆ?
இல்ல, எங்க அம்மா உங்ககிட்ட பேச வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் சொல்றேன். இப்போதைக்கு ஃபோன் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் எங்க அம்மா இல்லாதப்ப நானே ஃபோன் பண்றேன்னு.
அனு, ஏன் அனு இப்படி சொல்ற? உன்கிட்ட பேசாம என்னால இருக்க முடியாதுன்னு தெரியும்ல. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா ஃபோன் பண்ணு. ஆமா, நீ பேசு, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏன் பொண்டாட்டி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. ஆமா, சொல்லிட்டேன். என் தங்க பொண்டாட்டி, இன்னும் ரெண்டு நாள்ல எங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆக போகுது. என்ன?
இல்ல, இப்போதைக்கு மேரேஜ் வேண்டாம்.
ஏன் லூசு இப்படி சொல்ற? இப்பதானே பேசி விட்டேன், நீ தானே சரி சொன்ன. ஆ, இப்ப வேண்டான்னு சொல்ற, ஏன் லூசே சொல்லு.
இல்ல, முத்து மாதிரி தான் சொன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி, அதனாலதான் சொன்னேன்.
ஓ, முத்து மாதிரி சொன்னா நீங்க வேண்டான்னு சொல்லிடுவீங்க. சரிங்க மேடம், சரி அப்ப நான் வைக்கேன், பாய்.
ரகு, காவடாதீங்க, சொல்ற கேளுங்க. முத்துமாரி என்ன சொன்னான்னா, உங்க வீட்டுல எல்லாருக்குமே சம்மதம் தானே, அப்ப எங்க அம்மைக்கும் சம்மதம் தான், அதனால வந்து எங்க அம்மையை கூட்டிட்டு ரெண்டு நாள் இல்ல மூணு நாள்ல வந்து பேசுறேன் உங்க வீட்டுல அப்படின்னு சொன்னான். அதனாலதான் வேண்டான்னு சொன்னான். நீங்க எதுக்கு இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
லூசே, இங்க பாரு, ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டுனா என்ன பண்ணுறது? அதனாலதான் சொல்றேன், இப்போதைக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் மட்டும் பண்ணிக்கலாம்.
என்னது, ரிஜிஸ்டர் மேரேஜா?
இங்க பாரு அனு, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது, சரியா? இப்போதைக்கு யாருக்கும் தெரியாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பொறுமையா சொல்லிக்கலாம்.
முதல்ல இதை அத்தை கிட்ட சொல்லணும்.
இல்ல வேண்டாம், நீங்க பாருங்க, பத்து மணிக்கு ஃபோன் பண்ண வேண்டாம், சரியா? ஆ.
சரிம்மா தாயே, ஃபோன் பண்ணல. இப்பமாச்சும் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் பேசு. உன் குரலை கேட்டாதான் நல்லா இருக்கு. ஆமா, நீ பேசலன்னா ஏதோ ஒரு மாதிரி இருக்குல்ல எனக்கு. என்ன? ஆ?
ஆ, எங்க அம்மா கீழே இருக்காங்க, கூப்பிடுவாங்க. சரி, நான் அப்புறம் பண்றேன், பாய்.
அனு.
சரி பேசுறேன், சொல்லுங்க என்ன?
சரி, முத்து மாதிரி வேற என்னெல்லாம் சொன்னான் சொல்லி.
முத்து மாதிரி வேற என்ன சொன்னான்னா, ஆஹ் அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம் அங்க நடந்த சண்டையெல்லாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் சொன்னான். இப்ப நாங்களே போய் பேசுறோம், எதுக்கு இப்ப நீங்க தேவையில்லாம எப்படி திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணணும், நம்மளே போய் பேசுவோம் ரெண்டு நாள்ல அப்படின்னு சொல்லியிருக்கான். எங்க அம்மா கிட்ட நானும் சொல்றேன், நீங்க அதுக்குள்ள உங்க வீட்டுல எப்படியாச்சும் நீங்க மாத்தி வைங்க. என்ன?
இங்க பாரு அனுமா, எங்க வீட்டுல நான் சொன்ன கேட்க மாட்டாங்க, அதனாலதான் சொல்றேன். என்ன சொல்றா சொல்லு.
நீங்க பாட்டி கிட்ட சொல்லி சொல்ல வைங்க உங்க அம்மா கிட்ட. பாட்டி சொல்றதான் கேட்காங்கல்ல, அப்புறம் என்ன? ஆ இங்க பாருங்க, அப்ப நீங்களும் நானும் போய் போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோன்னா யாருக்குமே தெரியாம அப்ப எங்க அம்மா எல்லாம் கஷ்டப்படுவாங்கல்ல. எங்க அம்மா ரொம்ப நாள் என்னை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. இப்பவுமே யாராச்சும் ஒண்ணு சொன்னாலே எங்க அம்மா கேட்க மாட்டேங்காங்க. அதுவே அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு.
சரி அனு, நீ சொல்ற மாதிரி கேக்க சரியா? ரிஜிஸ்டர் மேரேஜ் பத்தி பேச மாட்டேன். ஆ?
ம் சரி சரி, அம்மா கூப்பிடுறாங்கன்னு நினைக்கேன், அப்புறம் பண்றேன், பாய்.
அனு, ஃபோன் தானே பேசக்கூடாதுன்னு சொன்னேன். நைட்டு உன்னை பார்க்க வரட்டா?
ஐயோ வேண்டாம், எங்க அம்மா இருப்பாங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை ஆயிரும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. நான் சைலண்டா வந்து சைலண்டா போயிருவேன் சரியா? நைட்டு பத்தரை மணிக்கு கரெக்டா ஒரு ஆரன் சவுண்டு தான் அடிப்பேன், நீ வந்து நிக்கணும் சரியா? ஆ அனு, லவ் you.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்.
லவ் you வேண்டாமா?
அது வேணும், ஆனா
சரி லூசு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு சரியா? நான் பத்தரை மணிக்கு முடிஞ்சா நீ ஃபோன் பண்ணு, அப்படி இல்லைன்னா நான் உன்னை பார்க்க வரேன். ஆ என்ன சொல்றா?
எங்க அம்மா கூப்பிடுறாங்க, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்றேன்ல, அதுக்கப்புறம் பிரச்சனை ஆயிரும். சரி வைக்க, எங்க அம்மா வராங்க, பாய். சரியா?
சரி லூசே, பாய்.